ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:30 ஆகுது. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரு டேஸ்டியான, ஒரு நல்லா வெஜிடேரியன்ஸ் கூட ரொம்ப பிடிச்சமான ஒரு குழம்பு தான் வச்சுருக்கேன். இட்லி பண்ணியிருக்கேன். இட்லிக்கும் இந்த குழம்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெஜிடேரியன்ஸு நான் வெஜிடேரியன்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா மூக்கடலை வந்து பட்டை லவங்கெல்லாம் போட்டு 2 பத்து தேங்காய் அரைச்சி ஊற்றி மிளகாலாம் போட்டு நல்லா ஒரு குழம்பு பண்ணியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சாப்பாடு. ஓகேவா? இட்லியும் குழம்பும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 11:45, 12 ஆக போகுது. நான் இன்றைக்கி வந்து மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து சாப்பாடு எதுவும் செய்யலை. இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் மாத்திரம் அப்படியே வதக்கி விட்ருக்கேன். வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு. இது வந்து என் பொண்ணுக்கும் எனக்கும் தான். என் பையனுக்கு வந்து கோல்டு ஆகிருக்கும், நான் கொடுக்க போகிறதில்ல. இப்போ வந்து காலையில் செஞ்சு அதே குழம்பும் இட்லி இருந்தால் டின்னர் பாக்ஸுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா கடலை குழம்பு மிளகாலாம் போட்டு பண்ணிக்கிறதுனால நல்லது. அதே டின்னர் பாக்ஸ் கொடுத்துட்டு என் பொண்ணுக்கும் அதே கொடுத்துட்டு முட்டை வந்து ஒன்று பாயில் பண்ணி வச்சுருக்கேன் அவங்களுக்காக. பொண்ணு அது சாப்பிடுவா. பையன் வந்து டெய்லி வேணான்வான், அதுக்காக நான் அவனுக்கு கொடுக்கல. ஓகேங்களா? இப்போ இட்லி எடுத்து வச்சுட்டு குழம்பு இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி குழம்பு வந்து நிறைய முறை நான் போட்டிருக்கேன். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெஜிடேரியன்ஸுக்கு கூட கரம் மசாலா போட்டு செஞ்சால் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடலை குழம்பு செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஊற்றிட்டேன். இங்கே வந்து ஒரு பாக்ஸில் இட்லி வச்சிடலாம். நான் வந்து வேணாம் வேணாம், நான் 3 இட்லி வெய்யுமா, அப்புறம் தான் நானும் பெருசு பெருசாக ஊற்றி விட்டேன். எதையாவது பண்ணட்டும், மூட கூட முடியாது போல இருக்குது. ஓகே, இப்போ வந்து இட்லியும் இங்கே குழம்பும் வச்சாச்சு.